ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜெயஸ்ரீ பொட்டிக்கில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஜாயிண்ட் saree தான். இது பார்த்தா நல்ல ஒரு பெயிண்டிங் டிசைன், நல்லா பிங்க் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. பார்டர் என்ன கலரோ அந்த கலரில் ரன்னிங்கில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். எங்கள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த சாரிக்கு முந்தி இருக்குங்க. இந்த சாரிக்கு வந்து முந்தி இருக்குது, ப்ளவுஸ் இருக்குது. பொதுவாக ஜாயிண்ட் சாரியை பொறுத்த வரைக்கும் முந்தி ஒவ்வொரு சாரிக்கு முந்தி இருக்கும் இருக்காது, ஒவ்வொரு சாரிக்கு ப்ளவுஸ் இருக்கும் இருக்காது. இந்த சாரிக்கு ரெண்டுமே இருக்குது. அடுத்து பார்க்குறது நல்ல ஒரு சிமெண்ட் கலருக்கு நல்ல ஒரு பட்ரோஸ் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் இதுக்கு வந்து ரன்னிங்லேயே கொடுத்துருக்காங்க. இதுக்கு முந்தி இருக்கான்னு பார்க்கலாம். இந்த சாரிக்கு முந்தி இல்லைங்க, ஆனால் ப்ளவுஸ் இருக்குங்க. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். இது ரேட்டு 350 ரூபா தான். தமிழ்நாடு முழுக்க ஃப்ரீ ஷிப்பிங் தான். இது நல்ல ஒரு வாடாமல்லி கலருக்கு நல்ல ஒரு மஞ்சள் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. இதுக்கு ப்ளவுஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ரன்னிங்லேயே கொடுத்துருக்காங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு ப்ளவுஸ்னு. இந்த சாரிக்கு முந்தி இருக்கான்னு பார்க்கலாம். இந்த சாரிக்கு முந்தி இருக்குங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டாக முந்தி கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் என்ன கலரிலோ அந்த கலரை முந்தி கொடுத்துருக்காங்க, ரன்னிங்லேயே கொடுத்துருக்காங்க. இந்த சாரியை பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் அனுப்புங்க. அடுத்து ஒரு நல்ல ஒரு பட்ரோஸ் கலருங்க. பட்ரோஸ் கலருக்கு இந்த சாரீலாம் பார்த்தீங்கன்னா கடையில் எடுத்தீங்கன்னா 700 ரூபா 800 ரூபா வரும் ஃபுல் சாரீ. இது 350 ரூபா தான். இந்த சாரிக்கு ப்ளவுஸ் இதாங்க. இந்த சாரிக்கு ப்ளவுஸும் இருக்குது, முந்தி இருக்குது. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். இதுக்கு நீ கடையில் எடுத்தால் 800 ரூபா வரும். நாங்களே ஜாயின் பண்ணி கொடுத்துருவோம். நிறைய பேர் ஜாயிண்ட் சாரீஸ்னால் என்னன்னு கேட்குறீங்க. ஜாயிண்ட் சாரீஸ்னால் 4 மீட்ரு ஒரு சாரியும் 2 மீட்ரு ஒரு சாரியும் தான் ஜாயிண்ட் சாரீ. இது நாங்களே ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவோம். அந்த ஸ்டிச்சு மடிப்புக்கு போயிடும். இதே இந்த சாரியோட ப்ளவுஸு நல்லா வேல்தாரி டிசைனில் கொடுத்துருக்காங்க. நல்லா சாரியை பாருங்கள், நல்ல ஒரு வேல்தாரி டிசைன் நல்லா நீட்டாக கொடுத்துருக்காங்க. இந்த சாரிக்கு முந்தி இருக்குது மேம், முந்தியுமே வேல்தாரி டிசைன் தான் கொடுத்துருக்காங்க. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் அனுப்புங்க. அடுத்து நல்லா ஒரு வாடாமல்லி கலருங்க. நல்ல வாடாமல்லி கலருக்கு நல்லா அழகாக பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட ப்ளவுஸ் இதுதாங்க. இந்த சாரிக்கு முந்தி இருக்கான்னு பார்க்கலாம். இந்த சாரிக்கு முந்தி, சாரியோட முந்தி இதாங்க. எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. இந்த சாரிக்கு முந்தி இருக்குது, ப்ளவுஸ் இருக்குது. இந்த சாரி நீங்கள் தனியாக எடுத்தால் 800 ரூபாய்க்கு குறையாமல் இருக்குங்க. நம்ம ஜாயிண்ட் சாரியை பொறுத்த வரைக்கும் இது 350 ரூபா, ஷிப்பிங் ஃப்ரீ. தமிழ்நாடு முழுக்க ஃப்ரீ ஷிப்பிங். இது நல்ல ஒரு ப்ளூ கலருங்க. நல்ல ப்ளூ கலருக்கு அழகாக பார்டர், குட்டி பார்டர் கொடுத்து கீழே வந்து நல்ல ஒரு பெரிய பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட முந்தி இதுதான். இந்த சாரிக்கு ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பிளெயின் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க.
சூப்பராக இருக்குங்க இந்த சாரீ. இந்த சாரீ ஃபுல்லாக காமிச்சாச்சு. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். இதோட ரேட்டு 350. அடுத்த நாள் ஒரு தீப்பெட்டி கலர்னு சொல்லுவாங்க. தீப்பெட்டி கலருக்கு நல்லா ஒரு மஞ்சள் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீக்கு ரன்னிங்கில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீக்கு முந்தி இல்லைங்க. ஆனால் சேலையோட லென்த்து பார்த்தீங்கன்னா 5.5 மீட்டர் டு 6 மீட்டர் கண்டிப்பாக வருங்க. நல்ல ஒரு லைட் கலருக்கு நல்ல ஒரு பட்ரோஸ் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. மேலே நல்ல ஒரு குட்டி பார்டரும். இதுக்கு இந்த சாரீக்கு ப்ளவுஸ் பாருங்கள், எவ்வளோ அழகாக நீட்டாக கான்ட்ராஸ்டாக கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். இந்த சாரீக்கு முந்தி இல்லைங்க. நல்ல டிசைன்லாம் பாருங்கள். நல்லா அன்னப்பறவை போட்டு யானை போட்டு நல்ல ஒரு காட்டன் செட்டிநாடு காட்டன் மாரி ஒரு டிசைன் போட்டு கொடுத்துருக்காங்க. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். அடுத்து நல்லா ஒரு லைட் பச்சைக்கு நல்ல ஒரு டார்க் பச்சை பார்டர் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் பாருங்க, ஹைலைட்டே ப்ளவுஸ் தாங்க. எவ்வளோ அழகாக நீட்டாக கொடுத்துருக்காங்க பாருங்க. இதுக்கு முந்தி இருக்கான்னு பார்க்கலாம். இந்த சாரீக்கு வந்து முந்தி இல்லைங்க, சாரீ மட்டும் தாங்க இருக்குது, ப்ளவுஸ் இருக்குது. ஜாயின்ட் சாரியை பொறுத்த வரைக்கும் ஒரு சாரியில் முந்தி இருக்கும் இருக்காது, ப்ளவுஸ் இருக்கும் இருக்காது. இந்த சாரீக்கு வந்து ப்ளவுஸ் இருக்குது, முந்தி இல்லை. நல்ல ஒரு திக்கு ப்ளூ கலருக்கு நல்லா அழகாக நீட்டாக கொடுத்துருக்காங்க. இதுக்கு இந்த சாரியோட முந்தி இருந்தாங்க. இந்த சாரிக்கு ப்ளவுஸ் இருக்கான்னு பார்க்கலாம். இந்த சாரிக்கு வந்து ப்ளவுஸ் இல்லைங்க, ஆனால் முந்தி கொடுத்துருக்காங்க. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க. இது நல்ல ஒரு லைட் கலருங்க. நல்ல லைட் கலருக்கு நல்ல கோல்டன் கலர் ஜரி கொடுத்து நீட்டாக இருக்குங்க. இதுதான் ப்ளவுஸ். இந்த சாரிக்கு முந்தி கொடுத்துருக்காங்க. முந்தியும் நல்லா இருக்கு, ப்ளவுஸும் நல்லா இருக்கு. நல்ல ஒரு கோல்டன் கலர் ஜரி கொடுத்து அழகாக பார்டர் நீட்டாக இருக்குங்க. இது நல்ல ஒரு லைட் பச்சைக்கு நல்ல ஒரு டார்க் பார்டர் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் பாருங்க, எவ்வளோ அழகாக செம்மையாக இருக்குங்க. நல்ல ஒரு வைரூசி பேட்டர்ன்லாம் சூப்பராக இருக்குங்க. இந்த சாரிக்கு முந்தி இல்லைங்க, ஆனால் ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்டாக கொடுத்துருக்காங்க, சூப்பராக இருக்குங்க. நல்ல ஒரு லைட் கலருக்கு நல்ல ப்ளூ கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க, சூப்பராக இருக்குங்க. இந்த சாரியோட ஹைலைட்டு இது ப்ளவுஸ் தாங்க. எவ்வளோ அழகாக நீட்டாக கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. இதை நீங்கள் வந்து நல்லா சாஃப்ட் தாங்க. கிளாத் நல்லா சாஃப்ட்டு, நல்லா ஜரி பார்டர் தான் கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் சாஃப்டாக இருக்குமான்னு கேட்குறீங்க. கிளாத் நல்லா சாஃப்டாக தான் இருக்குது. நல்ல ஒரு ஜரி பார்டர்.
அடுத்து நல்ல ஒரு வெந்தய கலருங்க. வெந்தய கலருக்கு நல்ல ஒரு டார்க் க்ரீனில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. பார்டர் என்ன கலரோ அந்த கலரில் அழகாக ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த சாரிக்கு முந்தி இருக்கான்னு பார்க்கலாம். இந்த சாரிக்கு முந்தி இல்லைங்க. நல்லா அழகாக லைட் கலராக நல்லா இருக்குங்க. அடுத்து நம்ம பார்க்குறது நல்ல ஒரு பச்சை கலர். நல்ல பச்சை கலருக்கு நல்லா டார்க்கு ரெட் கலர் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸு இந்த சாரிக்கு வந்து ப்ளவுஸும் இருக்குது, முந்தி இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்க. ஜாயிண்ட் வந்து மடிப்புக்கு தான் போகும். ஜாயிண்ட் சாரீஸ்னால் என்னன்னு கேட்குறீங்க. ஜாயிண்ட் வந்து மடிப்புக்கு தான் போகும். நாங்களே ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவோம். பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். Thank you.